அழகாக சொன்னான். அனுபவித்து சொன்னானோ அனுபவிக்கலையோ தெரில, ஆனால் சொல்லிட்டு போட்டான். ஒண்டியாக இருக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனையே இல்லைடா, சுதந்திர பறவைடா நீ. ஆனால் என் வீட்டு பொண்ணும் ஒன்று போய் சும்மா இல்லாத புடிச்சின்னு வர போய், ஆனால் கேட்டால் மாயை என்ன பிடிச்சிக்கிச்சுன்ற, ஆனால் அது வந்து உன்னை பிடிக்கல, நீ தான் போய் தேடி பிடிச்சின்னு வந்துட்ட, போய் சொல்கிற. ஆனால் சரி, அது கூட அடுத்தவங்க வீட்டு பொண்ணு ஏதோ ஒரு காரணம் காட்டி சண்டை போட்டு அடிச்சு தெத்தி சொத்து கொடுக்கல, சோகம் கொடுக்கல, வரதட்சணை வாங்கின்னு வா, இப்படி இப்போ தான் நிறைய நடக்குது. அது இப்போ கோர்ட்டில் 90% கேஸாக தான் இருக்குது, வரதட்சணை கேஸ் தாங்குது. மீதி கேஸெல்லாம் 10% தாங்குது. அது மாதிரி தெத்தி விட்டுடலாம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொம்மை செய்தீங்க தெரியுமா, அது உன்னை வாழவே விடாத, குத்திக்கினே இருக்கண்டான்னா. அதனால் சொன்னான், பெண்டாட்டி பெருமிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி, இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னா. வாழ்க்கையில் சுகம்ன்றதே இல்லைடா குழந்தை குட்டி பற்றினா, சாவர வரைக்கும் துன்பப்பட்டு சாவணுண்டான்ட்டான் இல்லையா? நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், புள்ள பெற்றுக்கோ, பொண்ணை பெற்றுக்கோ, தப்பு இல்லை, அது இயற்கை, அது உடல் பசி தேவைப்படுது. அதனால் ஒரு ஆணும் பெண்ணும் இணையறீங்க, இணைஞ்சதில் ஒரு கரு உருவாகி வந்துடுச்சு. ஆனால் அதுக்கு என்ன செய்யணுமோ அது செய்யணும். ஐயோ இது என் பொண்ணு மாதிரி இல்லை, என் புள்ள மாதிரி இல்லைன்னா ஏமாந்துட போகிற, அழுவ போகிறேன்னு அர்த்தம். உன் கடமையை மட்டும் செய்யணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு 10 பைசா எடுத்து வச்சுக்கணும். புள்ள கொடுப்பான், பொண்ணு கொடுக்குவான், பொண்ணு காப்பாற்றுவான், புள்ள காப்பாற்றுவான்னா கடைசியில் நடு ரோட்டில் அழுதுக்கு நிற்பேன். உன்னை நீ காப்பாற்றிக்கிறதுக்கு உன் உழைப்புலேருந்து உனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ, மீதி பிள்ளைங்களுக்கு சொல்ல பொண்ணு, பொண்ணுக்கு சொல்ல பொண்ணு, தப்பு இல்லை. ஆனால் உன்னை காப்பாற்றிக்குது, நீ எல்லாத்தையும் இழந்துட்டீன்னா கடைசியில் உனக்கு யாரும் தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க, எந்த புள்ளையும் சேர்க்காது. பாக்கெட்டில் பணமும் மனசில் பலமும் வந்ததுன்னா எல்லாரும் உன்னை அனுசரித்து போவான். இது ரெண்டும் இழந்துட்டீன்னா உன்னை வீட்டு வாசப்படி கூட சேர்க்க மாட்டாங்க. அதை போகிறாரு யாருப்பா? எங்கள் அப்பாங்க. துட்டு இருந்தால் சொல்லுவாங்க, துட்டு இல்லைன்னா அவையாவனோ ஒரு பிச்சைக்காரன் அப்படின்வாங்க. இதான் உலகம். அதனால் இப்படிப்பட்ட உலகத்தில் வாழறோம், ஜாக்கிரதையாக வாழ கற்றுங்கோ. ஏமாந்து போய் பொண்ணு பேரன் பேத்தின்னு ஏமாந்து போய் கடைசியில் பரிதவிச்சு நிற்காதீங்க. எல்லாருக்கும் நான் சொல்கிறது தான், உங்களை நீங்கள் பாதுகாத்துங்க. அதனால் எல்லாரும் உதவிகள் செய்யுங்க, ஆனால் உங்களை முதல்ல காப்பாற்றிங்க. உங்களை காப்பாற்றிக்கின்னு உதவி செய்யுங்க. உங்களை காப்பாற்றிக்காமல் ஊர் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன், ஊர் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன், எல்லாம் ஏமாத்தின விஷயம். அதிலெல்லாம் போய் ஏமாந்துடாதீங்க.
ஊர் நல்லா இருந்தால் ஊரோட போகும், உனக்கு ஒன்றும் வராது. நீ நல்லா இருந்தால் ஊருக்கு என்ன பண்ணலாம். அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பாதுகாப்பு தேடிக்கங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். புள்ள பொண்ணு பேரன் பேத்தின்னு மனம் உருகி மொத்தத்தையும் இழந்துட்டு கடைசியில் கோமணம் கூட இல்லைன்னு நிற்காதீங்க. இது எல்லாருக்கும் சொல்கிற அட்வைஸ். இது என்னுடைய அனுபவம், அனுபவத்தில் சொல்கிறேன். அது வீணாகாது. ஜாக்கிரதையாக வாழ்ந்துக்குங்க. வாழ்க்கை ஒரு நெடும் பயணம். இது ஒரு நாள் ரெண்டு நாளில் முடியறதில்லை. அதனால் ஒவ்வொருத்தரும் ஆணும் பெண்ணும் அதில் ஜாக்கிரதையாக, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வந்து பெண்கள் அதிகமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஆண்கள் வந்து குடும்பத்தில் அதிக நேரம் இருக்க மாட்டான், எப்போவோ ஒரு நேரம் தான் இருப்பான். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது திட்டினாலும் போண்டாலும் ஏதோ அந்த ஒரு நேரத்தோடு போயிடும். ஆனால் பெண்கள் மாமியார் என்ற முறையில், நாத்தனார் என்ற முறையில், ஓரத்தின்ற முறையில் வீட்டில் தான் இருந்தாகணும். அப்போ அவங்களுக்கு தான் பிரச்சனைகள் அதிகம், மன ஓச்சல் அதிகமாகிடும், வேதனைகள் ஜாஸ்தியாகிடும். ஆனால் உனக்குன்னு ஒரு 10 ரூபாய் இருந்ததுன்னா நீ யார் தயவுலையும் வாழ வேண்டியதில்லை, உன் உழைப்பில் நீ வாழலாம். அதனால் உங்களை முதல்ல எல்லா பெண்களுக்கும் சொல்கிறேன், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. காலங்கள் சரியில்லாத காலம் இது. பணம் இருந்தால் தான் மரியாதை, பணம் இல்லைன்னா 10 பைசாக்கு நீ எவ்வளோ நல்லவனாக இருந்தால் கூட உன்னை மதிக்க மாட்டான். அதனால் உங்களை பாதுகாத்துங்க. நீங்கள் யாருக்கும் கொடுக்க வேணாம், ஆனால் நீங்கள் யாருக்கிட்டும் கையேந்தி நிற்காமல் நில்லுங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லாயிருக்கும். இதயம் அப்படின்ற இடத்துல எத்தனை பொருளுக்கு தெரியுமா? தெரியுமா? என்ன வயசு?
47.
ஏம்மா 47 வயசில் இன்னும் உன் உடம்புல எத்தனை இருக்குதுன்னு தெரியல.
47.
ஒரே இடத்துல 5 பொருள் இருக்குது. மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல் அப்படின்னு 5 பஞ்சபூதங்களும் ஒரே இடத்துல இதயம்ன்ற இடத்துல இருக்குது. இந்த 5னுடைய இயக்கத்தில் தான் மனுஷன் சீராக இயங்க முடியும். இந்த 5 இயக்கம் நின்றுன்னா மூளைகள்லாம் செயலிழந்துடும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதை வந்து அவ்வளோ சாதாரணமாக கேட்குறீங்க, என்ன பண்ணுறது? அதனால் சொன்னால் உள்ளத்துக்குள்ளே உணர வேண்டும், உள்ளும் புறம்பும் அறிய வேண்டும், மெல்ல கனலை எழுப்ப வேண்டும், வீதி புனலில் செலுத்த வேண்டும், கள்ள புலனைந்தும் கடிந்து விட்டு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேன்னா. அப்படி இருந்தீன்னா நீ கடவுளை பார்க்கலாம். ஊர் ஊராக சுத்துனீன்னா கடவுளை பார்க்க முடியாது. கலர் கலராக துணி கட்டுறதால கடவுளை பார்க்க முடியாது. மனசை வெள்ளையாக்கி, அதுக்கு தான் கோவிலில் தேங்காய் உடச்சி வச்சான். மேலே நாரும் மட்டையும் ஓடுமா இருக்கிறடா நீ, என்னைக்கு நீ இந்த மாதிரி வெண்மையான நிறமா மாறுறியோ அன்னைக்கு நீ கடவுளோட கலப்படான்றதுக்கு தான் கோவிலில் தேங்காய் உடச்சி வச்சான். இல்லைன்னா தேங்காய் நான் சட்னி அரைக்க போகிற சாமி ஏற்றும் போய் தேங்காய் எதுக்கு உடச்சி வச்சான்? சாமி பக்கம் உடைக்கிற, சாமிக்கு உடைக்கிற தேங்காய் சாமி பக்கம் வைக்கிறதில்ல, நம்ம பக்கம் தான் வச்சுக்கிறோம். எதுக்கு நம்ம பக்கம் வச்சான்? நீ கடவுளை வழிபடும் போது இப்படி வெண்மையாக இருக்கணும்.
இந்து கோயில்களில் போனீங்கன்னா காவி அடிச்சிருப்பான் செவுத்துல, வெளியே வெள்ளை அடிச்சிருப்பான், பட்டை பட்டையாக இருக்கும். ஆனால் உள்ளகிற காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை அடிச்சிருப்பான். அது ஏன் அப்படி அடிச்சிருக்கிறான்? வெளியவும் ஒரு கலர் அடிச்சுட்டு உள்ளும் ஒரு வெள்ளை அடிச்சுட்டு போடலாமே, இது முட்டாள்தனமாக இல்லையா? பட்டை பட்டையாக நல்லா இருக்கிற செவுத்துல பட்டை பட்டையாக போட்டு வைக்கிறது அப்படின்னா இல்லை, அறிவாளித்தனமாக போட்டிருக்கிறோம். வெளியே நீ கெட்டவனாக இருக்கலாம், உள்ளே வெளியே நீ நல்லவனாக இருக்கலாம், ஆனால் கோவிலுக்குள்ளே போனீங்கன்னா நல்லவனாக மட்டும் இருக்கணுண்டான்றதுக்கு, வெள்ளை உள்ளத்தோடு இருக்கணுண்டான்றதுக்காக தேங்காய் உடச்சி வச்சா உள்ள வெண்மையாக அடிச்சு வச்சா சொன்னாங்க. இதெல்லாம் நமக்கு புரியல. புரியாமல் நம்ம கடவுள் வழிபாடு கடவுள் வழிபாடு, நான் கோயிலுக்கு போகிறேன், குளத்துக்கு போகிறேன், குட்டைக்கு போகிறேன்னுக்கிறாங்க. கோயிலுக்கு போகும்போது மன சங்கடம். கோயிலில் போய் 5 நிமிஷம் நின்னேன்னா மனசாந்தி. திருப்பி கோயிலை விட்டு வெளியே வந்தீங்கன்னா மனசங்கடம். இது மனிதனுடைய இயல்பாகி போச்சு. ஆனால் மனிதன் தேட வேண்டியதை விட்டுட்டான். இவன் எதுக்காக ஜனனம் பண்ணான்? 84,000 கோடி ஜீவராசிகள் இருக்குது. அதில் எதுக்கும் கடவுள் தெரியாது. ஆனால் அத்தனையும் தாண்டி தான் நம்மளும் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு பிறப்பிலும் ஒவ்வொன்றா மாறி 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 கடைசி பிறவி மனித பிறவிக்கு வந்துக்கிறோம். இந்த மனித பிறவியில் கடவுளை அடையிறதுக்காக நமக்கு எல்லா அமைப்பும் உடலில் கொடுத்துருக்குறோம். ஆனால் இந்த கடவுளை அடையிறதுக்காக வந்த உடலை விட்டுட்டு ஆசைன்ற மாயை நம்மளை மறைச்சி கடவுளை தேடாத ஆசை, பாசம், காமம் இது மூணுலையும் விழுந்துடும். விழுந்துட்டு நம்ம எதுக்காக வந்தோமோ அதை மறந்துடுறோம். ஆனால் எதுக்காக வந்தோமோ அதை மறக்கிறோம். ஆனால் கடைசி காலத்தில் அதுதான் ஞாபகத்துக்கே வருது. மற்றது எல்லாமே நம்மளை விட்டு ஆசை போச்சு, பாசம் போச்சு, காமம் போச்சு. கடவுளே என்னை ஏன் வச்சுங்கிற, கடவுளே ஏன் வச்சுக்கிற, நான் சித்திரவதைப்படுறேன்னு, எனக்கு சாவு வராதா, என் ஓலையை எடுக்க மாட்டியா, என் கணக்கை பார்க்க மாட்டியான்றோம் கடைசி காலத்தில். ஆனால் அதை நல்லா இருக்கும்போது தேடுனா நீ நல்ல நிலைக்கு மாறுவ. ஆனால் அதை தேடுறதில்லை. இந்த மூணு மறைச்சிடுது அவங்கள. கடைசி காலத்தில் தேடும்போது பயன் தராமல் போயிடுது. இது மாதிரி மக்கள் துன்பப்பட்டு மடியிறான். என்ன பண்ணுறது? இதை தான் இவ்வளோ காலம் 40 வருஷமாக இந்த மக்களுக்கு நான் என்னால் என்ன முடியுமோ, எனக்கு என்ன தெரியுமோ எல்லாம் எனக்கு தெரியும். நான் எப்பவும் பேசுனதில்லை, பேசவும் மாட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த மக்களுக்கு, உலக மக்களுக்கு சொல்லிங்கிறேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட 14 கோடி பேர் யூடியூப்பில் பார்க்குறாங்க. பல நாடுகள்லேருந்து ஒவ்வொரு இதுலேயும் 80 நாடு 70 நாடுகளை யூடியூப்பில் பார்த்துட்டு ஃபோனுங்க பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறோம். ஏதோ நம்மளால் முடிஞ்ச செயல் செய்கிறோம். இதை மனுஷனுங்க ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு எடுத்துக்கணும். இது ஒரு அபூர்வமான பிறப்பு. மனித பிறப்புன்றது ஒரு அபூர்வமான பிறப்பு, வேறு எதுக்குமே கிடையாது அந்த சக்தி. கடவுளை அடையக்கூடிய சக்தி மற்ற ஜீவராசிகளுக்கு கிடையாது. நமக்கு மட்டும்தான் மனுஷன், மற்றதெல்லாம் உயிர் தான். எவ்வளோ நம்மளை விட பெருசு பெருசு. ஆனால் அதுக்கெல்லாம் கூட ஜீவன் தான் பேர்.
ஆனால் நம்ம எவ்வளோவா இருந்தாலும் நமக்கு மனுஷன்னு பேர். காரணம், மனுஷன் என்னன்னா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டு, சேர்த்து வைக்கிற ஆற்றல் உண்டு, பாசத்தோடு இணைஞ்சு வாழற ஆற்றல் உண்டு. இதையெல்லாம் மனுஷனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஒரு மிருகம் குட்டி போடுது, குட்டி போடும்போது அதனுடைய தாய் அதுக்கு தெரியும், அப்போ அதுக்கு உறவு கிடைக்குது. ஆனால் அது பிறந்து வளர்ந்த உடனே உறவு விட்டு பிரியுது. எல்லா ஜீவராசியும் அப்படி பிரியறதால அதனுடைய வாழ்க்கையில துன்பம் இல்லை. ஆனால் நம்ம பிறக்கும் போது நமக்கு தெரியறதில்லை, யார் என்ன எது ஒன்றும் தெரியாது. ஆனால் வளரும் போது உறவுகளை சேர்த்துக்கிறோம், சேர்த்ததால நம்ம துன்பப்பட்டு மடிகிறோம். என்ன சொல்கிறோம்? ஏங்க 4 பேர் வேணுங்க எனக்கு, நல்லது கெட்டது நான் பார்க்கணுங்க. அப்போ 4 பேர் வேணும், 4 பேருக்கு நல்லது கெட்டது பார்க்கணுன்னும் போது 4 துன்பங்களும் வர செய்யும். இது மட்டும் ஏங்க வந்ததுன்னு கடவுள்கிட்ட போய் கேட்குறோம். இந்த மாதிரி மனிதனுடைய ஏமாளித்தனம். ஆனால் அற்புதமான அமைப்பு மனித உடம்பு. உலகத்திலே மனிதனுக்கு இருக்கிற ஆற்றல் வேற எதுக்கும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் உலகத்தில் அடையாளம் வச்சுட்டு போகக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற ஜீவராசி கிடையாது இல்லையா? ஒரு 5000 ஆண்டுகளுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ஒவ்வொரு மனிதன் வாழ்ந்த காலத்துலேயும் ஒவ்வொரு அடையாளங்கள் இருக்குது. ஆனால் மிருகங்களுக்கு அடையாளங்கள் தான் இல்லை. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த மனித உடலை வீணா ஆக்கிடுறாங்க. ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. எல்லா செயல் செய், குடும்பத்தை காப்பாற்று, தொழில் செய், யாருடைய உழைப்புல நீ வாழணும்னு என்னைக்குமே கனவுல கூட நினைக்காத. உன்னுடைய உழைப்புல நீ வாழணும். உன்னால முடிஞ்சா யாருக்காவது கொடு, முடியலையா கொடுக்காத, விட்டுடு. ஆனா நீ இன்னொருத்தங்கிட்ட கையேந்தி நிற்காத. அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தீன்னா அது சுய வாழ்க்கை. பிறராண்ட கை நீட்டு அவங்க கொடுப்பாங்களா, இவங்க கொடுப்பாங்களா, இவங்க போடுவாங்களா, அவங்க போடுவாங்களா, அது இரவல் வாழ்க்கையாக மாறிடும். அந்த மாதிரி வாழ்வு வாழக்கூடாது. அது மனிதனுக்கு தகுதியற்ற வாழ்வு. மனிதன்றவன் சுயமாக வாழக்கூடிய எல்லா ஆற்றலும் உண்டு அவனுக்கு, எல்லா சிந்தனையும் உண்டு, எல்லா செயலும் உண்டு. ஒரு தொழில் செய்து சம்பாதிச்சு சாப்பிட்ற மனிதனை தவிர வேறு எந்த ஜீவராசி உலகத்தில் இல்லையா? அப்போது மனிதனுக்கு மட்டும்தான் இந்த திறமையெல்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட அறிவை வச்சுக்கின மனுஷன் ஆண்டவனை தேட மட்டும் மறுக்கிறான். ஆனால் ஆண்டவன் இவனுக்குள்ளே இல்லைன்னா இவனே இருக்க மாட்டான். அதை புரிஞ்சிக்கவே மாட்டுறான். நம்ம இவ்வளோ வயசாச்சு, அப்பாவுக்கு இவ்வளோ நல்லது செய்தேன், அம்மாவுக்கு இவ்வளோ நல்லது செய்தேன், பொண்டாட்டிக்கு இவ்வளோ நல்லது செய்தேன், பிள்ளைங்களுக்கு இவ்வளோ நல்ல, எல்லாருக்கும் நல்லது செய்தது காரணமாக இருந்த பொருள் எது? உன் உடலா உயிரா? உன் உயிர் இல்லைன்னா இந்த உடல் யாருக்கும் எந்த நன்மையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட உயிரை நினைங்க, அதோட உறவாடுங்க, அதில் எண்ணத்தை பதிங்க, அது பிறப்பு பிறப்புக்கு தொடரும்.
அந்த ஆற்றல் இந்த மனிதனுக்கு மட்டும்தான். அவ்வளோ அற்புதமான மனித உடல் அமைப்பு இது. இந்த மாதிரி அமைப்பு வேறு எந்த ஜீவராசியும் கிடையாது.
சாமி, இன்னொரு கேள்வி. நந்தியின் அருள் பெற்ற நால்வரை நாடின் திருமூலர் சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அப்போ அந்த நால்வருன்னு அப்போ சிவபாதகர், வேத பாதகர், பதஞ்சலி, சிவமாமுனி, திருமூலர், இந்த 4 பேரில் 2 பேர் தென்னாட்டுக்கு வடநாட்டுக்கு போயிட்டாங்க. திருமூலரும் சிவமாமுனியும் தென்னாட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ இவங்க வந்து உபதேசம் கொடுக்க இங்கே வந்தாங்க. இந்த மக்கள்லாம் இப்படி பாழாக போய் இப்படி வந்து துன்பத்தில் இதுமாரி வாழ தெரியாமல் வாழ்கிறாங்களேன்னு. அப்படி வாழ வந்தவங்களுக்கு உடல் வந்து தாய் தந்தை இல்லாமல் எப்படி சாமி அவங்களுக்கு வந்து சிவனோட அருளால் எப்படி சாமி அமைஞ்சது?
புரியல.
அவங்களுக்கு வந்து சிவபெருமான அருளால் வந்தாங்களா? அவங்க தாய் தந்தை இல்லாமல் அவங்க வந்து உடல் எடுத்தாங்க. உடல் இல்லாமல் எப்படி சாமி உயிர் அவங்களுடைய ஆன்மா எப்படி அது அமைஞ்சது?
அவரே ஆரம்பத்திலே தெளிவாக சொல்கிறப்பா, நான் யார்கிட்ட உபதேசம் வாங்கணும்னா நந்தியம்பெருமான்கிட்ட. நந்தியம்பெருமான்னா இறைவன், இறைவன்கிட்ட தான் நான் உபதேசம் வாங்கணும். 4 பேர் அங்கேருந்து வந்தோம், 2 பேர் அங்கே போயிட்டாங்க, 2 பேர் இங்கே வந்துட்டாங்க. இதில் தான் பாருங்கள், வாங்கினவர் ஒரு ஆள்கிட்ட தான் வாங்கிக்கிறாங்க. யார்கிட்ட?
சிவபெருமானுக்கு.
சிவபெருமான்கிட்ட தான் வாங்கிக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் பதஞ்சலி யோக சூத்திரம் நீங்கள் போனீங்கன்னா அவங்க எப்படி பண்ண சொல்லுவாங்கன்னா, மூக்கு நுனியை பாருங்க.
ம்.
ஒருத்தர்கிட்ட வந்தவங்க ஒரே ஆளுகிட்ட உபதேசம், யார்? எம்பெருமான் சிவபெருமான்கிட்ட உபதேசம் வாங்கினவங்க ஒருத்தர் பதஞ்சலி யோக மார்க்கம் போனோம்னா மூக்கு நுனியை தான் பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு சூட்சுமம். திருமூலர் வழி வந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, உன் புருவ மையத்தை பாருன்னுவாங்க. காரணம் என்ன? காரணம் என்னம்மா சொல்லுங்கம்மா. சிவபெருமான்கிட்ட ஒரே உபதேசம் தான் அவர் கொடுத்துருப்பாரு. இங்கே வந்தவொடனே 2 பேரும் 2 விதமாக சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எல்லா வழியிலும் போக முடியும். மகான்கள் அதான், மகான்களோட கருணை அதான். எல்லாரும் ஒரு பொருளை தான் சொன்னாங்க, ஆனால் வழியை மட்டும் 1000 விதமாக சொன்னாங்க. ஏனால் மனுஷன் கூட்டம் இங்கே ஒரே மாதிரி இல்லை. நான் சாப்பிட்ற உணவு உங்களுக்கு செமிக்காது, நீங்கள் சாப்பிட்ற உணவு எனக்கு சரிக்காது. ஒரு உணவுக்கே இப்படின்னால் ஒரு ஒரு மனமும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். அப்போது ஒரு உதாரணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம், ஆனால் அது எல்லாருக்கும் புரியுமானா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க மகான்களே, மனுஷன் 1000 விதமாகிற மாதிரி வழிமுறையும் 1000 விதமாக காட்டுறாங்க. அதனால தான் 63 நாயன்மாரும் சிவபெருமானை தான் அடைஞ்சாங்க. ஆனால் ஒரே விதமாக அடைஞ்சாங்களா? காரணம் என்ன? ஒரே விதமாக அடைஞ்சிருந்தால் என்ன ஆயிருக்குனால், இதுதான் பாதை, யாராக இருந்தாலும் இப்படி தான் போகணும்னு ஒரு வழி உண்டாயிட்டு இருக்கும். ஆனால் அதுக்கு நான் தகுதி இல்லாத ஆளாக இருப்பேன். ஆனால் அதுதான் பாதைன்னா எனக்கு அது செட் ஆகாத அப்படின்னு என்ன பண்ண, 63 பேரையும் 63 விதமாக சிவனை அடைய வச்சாங்க. ஏன்? உன் மனம்னு இல்லைன்னா உனக்கு வழியே தேவையில்லை.
வழி சொல்றதுக்கு காரணமே மனம் இல்லாத நிலைக்கு போகணுன்றது தான். அப்போ மனம் இல்லாத போனால் உனக்கு வழியே தேவையில்லை. நீ எந்த வழியை பிடிச்சாலும் அந்த வழியை சிவ வழியாக தான் போய் முடியும். அதோட முடிவு சிவனாக தான் அடையும் அப்படின்றது தான் விஷயம். அப்போ மகான்கள் அங்கேருந்து வந்தாலும் இவ்வளோ விதமாக இருக்கிறாங்க. அதனால தான் அவரோட உடம்பு அவ்வளோ பெரிய மகான். அவர் சிவ கையில நடந்து வந்திருப்பாரு. பரகாய பிரவேசம் பண்ணுறாரு. யாரை பார்க்க வராரு? அகத்தியரை பார்க்க வராரு.
எப்படி சாமி வராரு?
பரகாய பிரவேசம், ஆகாய மார்க்கமாக இங்கே வராரு, நடந்தெல்லாம் வரல.
ஆ
அப்போ எங்கே இருக்கிற?
வரல.
திருவாடுதுறைக்கு வந்தால் தான் இங்கே மூலன்றவன் ஒரு தான் மாட்டுறான். அங்கே அவன் செத்து போயிருக்கிறான், மாடெல்லாம் அழுகுது. விஷயம் என்ன பார்க்குறாரு? ஓ, இவ்வளோ பாசக்காரனாக இருப்பான் போல இவன். சரி, இந்த மாடெல்லாம் ஊடு போய் சேர்த்துட்டு நம்ம வந்துடலாம்னு என்ன பண்ணுறாரு? இவரோட உடம்பை அங்கே இறக்கிட்டு மூலவனோட உடம்புல புகுந்து போய் மாடெல்லாம் எடுத்துன்னு போய் விட்றாரு.
ஆமாம் சாமி. ஆமாம், ஆமாம்.
ஆனால் திரும்பி எல்லா வேலையும் முடிச்சுட்டு திரும்பி வந்து பார்த்தா இவரோட உடல் அங்கே இல்லை. இவ்வளோ பெரிய மகான் சிவபெருமான்ட்ட உபதேசம் வாங்கின ஒரு உருவம் எப்படி மறைஞ்சது?
ஆ சிவபெருமானு தெரியும் தெரியும்.
ஏன் மறையணும்? ஏன் அது அவருக்கு தெரியாதா? 3000 பாடல் பாடியிருக்கிறாரு.
ஆமாம் சாமி.
அவர் சொன்னது தான் சைவ சித்தாந்தத்துக்கு வழியே. நீ எவ்வளோ பேர் எவ்வளோ விதமாக சொன்னாலும் எங்கே போய் முடியும்னா திருமூலர் சொன்ன அந்த வழியில தான் போய் முடியும், எங்கே சுற்றினாலும். அவ்வளோ பெரிய மகானு தான் உடம்பை காப்பாற்றல, ஏன் காரணம்?
ஓ
இறைவன் முடிவு பண்ணுறான்.
முடிவு பண்ணுறோம்.
அங்கே இருக்கிற வரைக்கும் உனக்கு மூலநோய் யார்? அவர் பேர் சுந்தரானந்தர்.
ம் ம் ஆ ம்
திருமூலர் இல்லை, சுந்தரானந்தர். எங்கே கைலாயத்தில் இருக்கிற வரைக்கும் திருவாடுதுறைக்கு வந்தவரைக்கும் சுந்தரானந்தருக்கு வேலை இல்லை, திருமூலனுக்கு தான் வேலை.
ஓ
அப்போ மூலனோட உடம்பே இங்கே போதும். வெறும் மூலனை திருமூலனா ஆக்குறார் யார்?
ஆக்கிட்டாங்க சிவபெருமான்.
சிவபெருமான். அப்போ இங்கே எல்லாம் முடிவு பண்ணுறது இறைவன். அப்போ மகான்களை அனுப்புறதுக்கு அம்மாவோட கருவறை தேவையில்லை, அவனோட முடிவு தான் தேவை.
ஆ கருவறையே தேவையில்லை தேவையில்லை
தேவையில்லை. அப்பா அம்மாவோட ஆசைக்கு பிறந்தா கருவறை தேவை.
தேவை
இறைவனோட நோக்கத்துக்கு பிறக்கிறவங்களுக்கு கருவறை ஒரு வழி.
தேவையில்லை. சரி சாமி.
அவங்க இறைவனோட ஆசைக்கு பிறந்தவனை தவிர அம்மா அப்பாவோட ஆசைக்கு அவங்க பிறக்கலை.
உறக்கலை திருமூலர்.
பிறந்த விதம் வேற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் மகான்கள் சாதாரண மனுஷனை மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் அவங்க அம்மா அப்பா பிறந்தவங்க தானே, நம்மளை மாதிரி தானே அவங்களும் பிறந்தாங்கன்னு நினைக்கக்கூடாது.
ஆ சார். ஓ
அவங்க யாருக்கு பிறந்தவங்க? இறைவனோட நோக்கத்துக்காக அவங்க உலகத்துக்கு வராங்க.
உலகத்தை அவதரிச்சாங்க.
இதுதான் சம விஷயம்.
கர்ணன் வந்து சூரியன் வந்து சக்தி படைச்சு வந்த மாதிரி.
எல்லாரும் அதுதான் சாமி, எல்லாமே அது சூட்சமாக சொன்ன விஷயங்கள் எல்லாமே அதுதான்.
ஆமாம் சாமி, அப்படி வந்த மாதிரி. ஆ சுற்றமாக. ஆமாம் சார்.
மகான்கள் இறைவனால் படைக்கப்பட்டவங்க.
படைக்கப்பட்டவங்க.
அவங்களுக்கு ஒரு கருவி தான் எங்கள் அப்பா அம்மா.
ஓ அப்பா அம்மா
இங்கே ரெண்டு பேரோட ஆசைக்கே பிறக்கலை.
பிறக்கலை.
இறைவன் முடிவு பண்ணுறான், பட்டினத்தாருக்கு ஞானம் வரணும், ஞானம் வரணும். அப்போ என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை கொடுக்க மாட்டேன்னு ஒரு முடிவு பண்ணேன். ஏன்? சிவன் சொத்து கொலை நாசம், அந்த குடும்பம் நாசமாக போகணும்.
ஆமாம், அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
நாசமாக போனால் அது யாரோட சொத்தாகும்னா சிவன் சொத்தாகும்.
ஆமாம்.
அந்த வம்சன்றது இல்லாத போகணும்னு இறைவன் முடிவு பண்ணிட்டான். அதனால என்ன பண்ணுறாரு, யார் பெற்ற புள்ளியோ ஒரு வந்து வளர்க்குறாரு. இப்போ இறைவன் முடிவு பண்ணுறான், நான் சொல்ல முடியாத விஷயத்த அவன் புள்ள அவன் ஆசை வைக்கணும்.
ம்.
எந்த புள்ள மேலே புள்ள புள்ள புள்ளன்னு ஆசை வைக்கிறானோ அந்த புள்ளையே அந்த பாசத்தை அறுக்கணும். அதனால தான் புள்ளையார் கையில் ஒரு பக்கம் கோடாரியாக இருக்கும், ஒரு பக்கம் கயிறு இருக்கும். கயிறுனா கட்டுறது. உயிரில் பாசத்தில் கட்டக்கூடிய அதே பிள்ளையார் கோடாரியை வச்சு அந்த பாசத்தில் இன்னும் வெட்டி வெளியே கொண்டு வர முடியும். அதுக்கு தான் ரெண்டு விதமான ஆயுதங்களை, ஒன்று கட்டுறது, ஒன்று வெட்டுறது. ஒன்று நமக்கு அறிவு வரணும்னு பாசத்தில் கட்டி தள்ளுறாரு, போடா ஊந்து பெறல்றா அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து என்ன பண்ணுறாரு, அந்த தெளிவு நமக்கு வந்தால் எந்த சேத்துல விழுந்து பரணுமோ சேத்து தான் ஓட்டி இருந்தது. இப்போ உனக்கு புள்ளப்பூச்சி மாதிரி ஒரு வடிவம் கொடுத்து நீ சேத்துல இருந்தாலும் அப்படி சிலுத்தின உடனே ஒரு சேர் கூட உன் மேலே ஒட்டலை. யார் பண்ணுறது? இறைவன்.
இறைவன், இறைவன் மட்டும்.
இறைவன் பண்ணுறான். அப்போ மகான்கள் பூமிக்கு வந்த நோக்கம் அம்மா அப்பாவுக்காக பிறக்கலை, இறைவனுக்கோட பிறக்கிறது.
இறைவன்
அதுக்கு இவங்க எல்லாம் கருவிகள். இல்லை என்னால் நம்ம ஐயா சொன்ன விஷயங்களை ஒரு சாதாரண மனுஷனால் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு சாதாரண குருமாரால் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த நிலையை நாம் எட்டி பிடிக்கும்போது அப்போ தான் நமக்கு புரியும். ஏன்னா இது சித்தர்கள் திருமூலர் என்னெல்லாம் சொன்னாரோ அந்த அனுபவங்களெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க. எப்படி அனுபவிக்க முடியும்? ஒரு விஷயத்தோட தொடக்கம் எது, அந்த விஷயத்தை எங்கே போய் முடிக்கணும் அப்படின்ற திருமூலர் எதெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் ஐயா எங்கள் பாடமாக கொடுத்துக்கிறாரு.
பாடமாக கொடுத்துருக்காரு. சிறப்பான
இது யாருக்கு சாத்தியம்? மகான்கள் அவதரிக்கிறார்கள், பிறக்கவில்லை. அதுதான் சாமி.
சிறப்பான பதில் சாமி.
அதனால் திருமூலருக்கும் அதுதான். இனி எத்தனை மகான்கள் பிறந்தாலும் இதுதான் நோக்கம்.
சாமி
ஆமாம். அப்போது நாம் இந்த அடையாளத்தில் மயங்கக்கூடாது. அந்த உள்ளே இருக்கிற அந்த பேரொளியில் மயங்கி அங்கே நிற்கணும்,
உள்ளொளி பெருக்கி, உள்ளொளி பெருக்கி
உள்ளொளியை நிற்கணும். அப்போ குருநாதர்களும் உள்ளே இருக்கிறது சிவபரம்பொருள் தான் உள்ளே நின்று வேலை செய்யுது.
சிவபாதம், சிவபாதம்.
யாருக்காக வந்தது? நமக்கு கரை சேர்க்கறதுக்காக வந்தது அவர்.
ஆமாம் சாமி.
அப்போ அவரை இறுக்கமாக பிடிச்சா நம்மளை கரை சேர்ப்பாங்க.
கலங்கரை விளக்கமாக குருவாக நமக்கு வந்து காட்டுறாரு.
காட்டுறாரு, கரை எது கல் எதுன்றதை காட்டுறாரு.
கரையேறி அதுதான் ஓடமாக, ஓடம் உள்ள போதே உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடம் உள்ள போதே ஆடும் இல்லை கோலும் இல்லை அனாதை அனாதைன்றது ஓடம் இருக்கும் போதே எல்லாத்தையும் இதாக கொடுத்துருக்காரு.
அதுதான் அதுதான் எதை பண்ணாலும் அவர் ஏன் ஆடும் இல்லை கோலும் இல்லைன்னார்னா, ஒரு யோகிக்கும் உடம்பு வேணும்.
ஆமாம் சாமி.
யோகம் தெரியல, ஞானம் தெரியல, கடவுள் தெரியலன்னு வர சாதாரண மனுஷனுக்கும் இந்த உடம்பு முக்கியம்.
உடம்பு தான் முக்கியம்.
உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னது காரணமே தான்.
ஆமாம் சாமி. ஆமாம்.
அவர் ஆடுன்னு சொன்னது என்னன்னா இந்த மூச்சு கோலுன்னு சொன்னது இந்த மூச்சு.
மூச்சு
ஆனால் கோலுன்னு சொல்கிறது இங்கே ரெண்டு பக்கமும் போகிற அந்த மூச்சை சொல்கிறாரு. அது சராசரிக்கு ஓடுற மூச்சு, அவனுக்கும் உடம்பு வேணும்.
உண்மைதான்.
அங்கே ஆடுன்னு சொன்னது வாசி, மூச்சு இல்லை வாசி.
மூச்சு வாசி.
அப்போ அவனுக்கும் இந்த உடம்பு வேணும். இந்த உடம்பு கொண்டு தான் மேலே போகணும்.
ஆமாம், ஏணிப்படி மாதிரி ஏறி போகிறதுக்கு உடல்.
ரெண்டு பேருக்குமே உடம்பு வேணும். அப்போது உடல்ன்றது ரெண்டு பேருக்குமே வேணும்.
ஆ வேறு. ஆ
உடலை கொண்டு உயிரை வளர்க்க நம்ம படைக்கணும். ஆனால் நம்மளோட துரதிருஷ்டம் உடம்பை வளர்க்க படைக்கிறோம், உடலை வளர்க்க நம்ம போக மாட்டோம். உடலை வளர்க்குறதுக்கான ஆதாரமே உடலை வளர்க்குறத குறைச்சிட்டு உயிர் பற்று, உடல் பற்று மேலே குறைச்சிட்டு உயிருக்கான பற்றை அதிகப்படுத்தணும். நான் இன்னைக்கு தூங்குறேன், நாளைக்கு ஏந்து பண்ணான்னு தெரியாது, இந்த வாழ்க்கை நிரந்தரமான்னு தெரியாது. அப்படின்றத நாம் பிரித்து பிரித்து பேதம் பார்த்தோம்னா ஒன்றை நோக்கி ஓட மாட்டோம். பள்ளத்தை நோக்கி ஓடுற தண்ணி மாதிரி நம்ம போகாமல் நம்ம மேல்நிலையில் நம்ம எண்ணங்களை சீர்படுத்திக்கினே மேலே போகலாம். அதுதான் சாமி. ஆனால் இந்த உலகம் நம்மளை அப்படி வாழ விடாது. ஆனால் அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நமக்கு முக்தி. சரிங்களா? கவனமாக இருக்கணும்.
சிறப்பான வழக்கம் சாமி.